நடிகர் kamal haasan சினிமா துறைக்கு ஆற்றிய பங்கு பெருசுன்னே சொல்லலாம். சின்ன வயசுலேயே சினிமாவுக்குள்ள நுழைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு இந்த இடம்ன்றது சீக்கிரத்துல கிடைக்கல. பல போராட்டங்களை கடந்த பிறகு, பல அவமானங்களை கடந்த பிறகுதான் இன்னைக்கு உலக நாயகன் kamal haasan அப்படின்ற ஒரு நல்ல பேரோட இருக்கிறாரு. கமல்ஹாசனும் இயக்குனர் கே எஸ் ரவிக்குமாரும் சேர்ந்து திரைப்படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுடைய படங்கள் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இவங்களோட காம்பினேஷன்ல வரக்கூடிய படங்கள் நல்ல கலகலப்பாகவும் சிரிப்பாகவும் குடும்ப பாங்காகவும் சமுதாயத்திற்கேற்ற கருத்து சொல்லக்கூடியதாகவும் இருக்கும். ஸோ கமல்ஹாசனும் கே எஸ் ரவிக்குமாரும் ரீசண்டாக ஒரு நிகழ்ச்சியில கலந்துட்டாங்க. அப்ப கே எஸ் ரவிக்குமார் கமல்ஹாசனை பார்த்து ஒரு சில விஷயங்களை மேடையிலே பேசியிருக்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கமல் சார் ஒரு துறையில இருந்தா பரவாயில்ல, ஒரு புறம் அரசியல், மறுபுறம் சினிமா, இப்போ புதுசா ஏஐ வேற, ஏஐ தொழில்நுட்பத்துல அவர் என்ன கலக்க போறாருன்ட்டு ஆச்சரியத்தோட காத்துட்டு இருக்கிறாங்க. நானும் தான் அதே போல காத்துட்டு இருக்கேன்ட்டு பேசிட்டு இருந்தாரு கே எஸ் ரவிக்குமார். அஜித் ஒரு முறை என்னை யாரும் இனிமே தலன்ட்டு கூப்பிட வேண்டான்ட்டு சொல்லியிருந்தாரு. ஆனா அவரோட நடிப்புல இப்ப வெளியா இருக்கக்கூடிய படம் முழுசுலையுமே அவரை தலை தலைன்ட்டு சொல்லக்கூடியதாகவே தான் காட்சிகள் அமைஞ்சிருக்கு. அவரும் அந்த படத்துக்கு டப்பிங் கொடுத்திருக்கிறாரு. இதை மாற்ற முடியாதுங்க. ஒரு முறை ஒருத்தருக்கு ஒரு பெயர் சூட்டப்பட்டுடுச்சுன்னா அது சூட்டப்பட்டதுதான். அதே போலதான் சார் நீங்களும் உலக நாயகன்ட்டு கூப்பிட வேண்டான்னு நீங்க சொல்லிட்டு வரீங்க. நீங்க யாரு சார் அப்படி கூப்பிட வேண்டான்னு சொல்றதுக்கு? நாங்க உங்களை உலக நாயகன் தான் கூப்பிடுவோம். இந்த அன்பு ஒருதலை காதல் மாதிரி. நீங்க காதலிக்கவில்லை என்றாலும் பரவாயில்ல, நாங்க அன்போட காதலிச்சுட்டு தான் இருப்போம் இந்த உலக நாயகன் பேரை. நீங்க வேணா என்ன அப்படி கூப்பிடாதீங்கன்ட்டு சொல்லிட்டு போங்க. நீங்க வேணா உலக நாயகன் பட்டம் வேண்டான்னு வேணா சொல்லிட்டு போங்க. ஆனா அந்த பட்டத்தின் அடிப்படையில் தான் இன்னைக்கு நாங்க உங்களை பார்ப்போம். அவருக்கு அந்த பட்டம் வேண்டாம் என்று அவர் சொல்லி கொண்டு போட்டோம், நம்ம நிறுத்த முடியாதுல்ல, நாம உலக நாயகனே கூப்பிடுவோம் அப்படின்ட்டு கே எஸ் ரவிக்குமார் பேசியிருந்தாரு. ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கமல்ஹாசன் உண்மையிலே இப்படிதான் சொல்லியிருந்தாரு, என்னை வந்து உலக நாயகன் கமல்ஹாசன்லாம் கூப்பிட வேண்டாம் அப்படின்ட்டு. ஸோ நிறைய பேர் இதுக்கு வந்து சினிமா துறையில இவ்வளோ பெரிய வேலை பண்ணியிருக்கீங்க நீங்க, உங்களுக்கு இந்த பட்டம் பொருத்தமானதா இருக்கும், அதனால தான் நாங்கள் அன்போடு கூப்பிடுறோம்னு சொன்னாலும் கூட இவர் மறுதளிச்சாரு. அதை தான் கே எஸ் ரவிக்குமார் இந்த இடத்துல சுட்டி காட்டியிருக்கிறாரு.